திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை ஜாம்பவானோடை உலக பிரசித்தி பெற்ற ஹக்கீம் சைகுது தாவூது ஹாமில் ஒலியுல்லா தர்காவில் எழுநூற்று இருபத்தி நான்காவது ஆண்டு பெரிய கந்தூரி விழாவை முன்னிட்டு கொடியேற்றம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து தர்காவில் புனித கொடிக்கு துவாக்கள் ஓதப்பட்டு வண்ண மலர்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புனித கொடி பல்லக்கு ஊர்வலம் தர்காவிலிருந்து புறப்பட்டு ஆசாத் நகர், பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வலம் வந்த பின்னர் மீண்டும் தர்காவை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து தர்காவின் எதிர்புறம் உள்ள தொண்ணூற்றி ஐந்து அடி உயரமுள்ள கொடிமரத்தில் புனித கொடி ஏற்றப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஜாதி மதமின்றி அனைத்து தரப்பு மக்களும் பங்கேற்றனர். இந்த கொடியேற்ற விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கருண் கரட் அவர்கள் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பதினான்கு நாட்கள் திருவிழா தொடர்ந்து நடைபெறுகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு சந்தனக்கூடு விழா வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது.
கொண்டாந்து கொடுத்துருங்க. காங்கிரஸ் பேங்க் எடுத்துருக்கவங்க கொடிமரத்துக்கு பக்கத்தில், அல்வா கடைக்கு பக்கத்தில் கொண்டாந்து கொடுத்துருங்க.
உண்டியல் காணிக்கையெல்லாம் இருந்தால் கால் பாத்திரம் இட்டு கொடுங்க. உண்டியெல்லாம் கவர்மெண்ட்ல இருக்குது, தராக்கு சேராது. இதில் வச்சு கொடுங்க.
பெரிய ஹந்தூரி விழா இன்று முதல் ஐந்தாம் தேதி வரை இரு வாரங்களை உள்ளடக்கிய பதினான்கு.
திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை தர்கா மேன்மை தங்கிய மகானின் இருநூற்றி இருபத்தி நாலாம் ஆண்டு மாபெரும் பெரிய கந்தூரி விழா மிக மிக சிறப்பாக அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்ததும், மிக சரியாக ஒன்பது மணி அளவில் நாதாக்களுடைய அருளை சுமந்த புனித கொடி ஏற்றப்பட்டது. எதிர்வரும் ஒன்றாம் தேதி இரவு நள்ளிரவு ஆண்டகை அவர்களுடைய புனித சந்தனக்கூடு தர்கா வலம் சுற்றி அதிகாலை ஐந்து மணிக்கு ஆண்டகை அவர்களுடைய சமாதியில் சந்தனம் பூசு விழா நிறைவு பெறும்.